வணக்கம். 2025 பீகார் சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதில் வந்துட்டு 243 தொகுதி இருக்குது. அதில் எந்தெந்த கட்சிகள் என்னென்ன இருக்குங்கிறத ஒரு பலம் பொருந்திய டீப் டவுன் அப்படிங்கிறதும் போல் ரக்ஷன் ரெண்டு பேரும் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது போல் ரக்ஷன் இப்போதைக்கு வெளியிட்டிருக்காங்க, கருத்து கணிப்பு இருக்குது. இப்போ பீகாரில் எப்படின்னா, பீகார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பீகாரில் வந்துட்டு நிதிஷ்குமார் ஐயா, நிதிஷ்குமார் அவர்களுக்கு நல்ல செல்வாக்கு மிகுந்த இடம். அதே மாதிரி சட்டசபை தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் பாஜக ரெண்டும் சேர்ந்து நல்லா சிறப்பாக செயல்பட்டு வந்திருந்தாங்க. அந்த ரெண்டு கட்சி ஓரளவு ஓட்டு வாங்கி போன ட்ரிப்பு நல்ல வெற்றி அடைஞ்சிருந்தாங்க பாராளுமன்ற தொகுதியில். இப்போ சட்டசபை தொகுதி இப்போ தேர்தல் நடக்குது. அப்படிங்கும்போது எந்த கட்சி வளர்ந்துருக்கு மிக பிரம்மாண்டமாக அப்படின்னு பார்த்தா, புதுசாக ரெண்டு கட்சி, தேஜஸ்வி யாதவ்னு ஒருத்தர், அவர் வந்து அந்த சிராக் பாஸ்வான், அவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுடையது. ரெண்டாவது காங்கிரஸ் கூட்டணியில் வந்து இந்தியா கூட்டணியில் வந்து என்னென்னா காங்கிரஸ், அதுக்கடுத்து ராஷ்ட்ரிய ஜனதா தளம், அதாவது லாலு பிரசாத் யாதவ் அவருடைய கட்சி, பழைய கட்சிங்களில் லாலு பிரசாத் யாதவ் காங்கிரஸ், இவங்க ஒரு கூட்டணி செட்டு. பாஜக நிதிஷ்குமார் ஐயா அவர்களுடைய கட்சியும் ஒரு கூட்டணியில் இருக்குது. இப்போ எந்த கட்சிக்கு அதிக பெரும்பான்மை கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கருத்து கணிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 118 இடம், 118 பாஜகவுக்கு கிடைக்கும், வெற்றி பெறக்கு வாய்ப்பு இருக்குது. 118 இடம் வரைக்கும் பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது 105லேருந்து 118 பிடிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கூட்டணி வந்து லாலு பிரசாத் யாதவ் அவங்க கூட்டணி 105லேருந்து 110, 110 அளவுக்கு அவங்க கூட்டணி வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. எல்லாம் வந்து நிலுவையில் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, பிரசாந்த் கிஷோர் அவர் இளைஞர்கள் வந்து அவரை நிறைய ஆதரித்து ஓட்டு போட நிறைய முன் வந்திருக்காங்க.
பிரசாந்த் கிஷோரின் தனிப்பட்ட முயற்சியில் அவர் ஏற்கனவே கட்சிகளுக்கெல்லாம் ஆலோசகராக இருந்து மிக சிறப்பாக செயல்படுனா அவருடைய புகழ் அங்கே ஓங்கி இருக்குது பீகாரில். அதனால் புதிய இளைஞர்களுடைய சமுதாய ஓட்டுகள் நிறைய பிரசாந்த் கிஷோர் பக்கமும் தேஜஸ்வி பக்கமும் கொஞ்சம் சாயிறனால பிரசாந்த் கிஷோருக்கு 25 இடங்கள் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க பிரசாந்த் கிஷோருக்கு. அதனால் இந்த இது எப்படி இருக்குது, இதுக்கு மாற்றத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கும்போது இந்த இது வந்துட்டு இந்த நான் கருத்து கணிப்பு சொல்கிறது 10 நாளைக்கு முன்னால் உள்ள அளவுக்குள்ள கருத்து கணிப்பு. அதாவது இதிலிருந்து ஒரு வாரத்துக்கு பின்னால் போங்க, அது இந்த மாதிரி தான் வந்து கருத்து கணிப்புகள் வந்து வெளியாகிட்டு இருந்தது. இப்போ என்னன்னா உத்தரப்பிரதேசத்தில் வந்து யோகி ஆதித்யநாத் வந்து பிரச்சாரம் பண்ணப்போ அவருக்கு ஏகப்பட்ட வரவேற்புகள், பிரச்சாரத்தில் ஏகப்பட்ட வரவேற்புகள், இந்து சமுதாயத்தில் அதிகமாக சேர்ந்து பிரச்சாரத்தில் வந்து கலந்துக்கிட்டு மிக சிறப்பாக செயல்பட்டதுனால ஏகப்பட்ட வரவேற்புகள். அதனால் கொஞ்சமாக பாஜக கை உயர வர நினைக்கிறது. 118 இடம் வரைக்கும் தான் பிடிப்பாங்கன்னு சொன்னது சற்று உயர வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வெற்றி அடையக்கூடிய தொகுதிகளை அடையலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா சனாதன கொள்கை. சனாதன கொள்கையை பீகார் மக்கள் எந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, பீகார் மக்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி எடுத்துக்கல. தமிழ்நாட்டு மக்கள் சனாதனத்தை எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, இந்து மக்கள் வந்து சனாதனம் அப்படின்னா இந்து மக்கள் இறை வழிபாடை வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்டுறது மாதிரியும், இந்து மக்கள் மட்டும் உடனே இறை வழிபாடு இருக்குங்கிற மாதிரியும், நாங்கள் சனாதனம் இருக்குங்கிற இந்து மக்கள் இருக்குங்கிறாங்க, மீதி மக்கள் இல்லைங்கிற மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே சனாதனத்துக்கு மாற்றாக பிரச்சாரம் பண்ண தலைவர் நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள் அங்கே போய் ஏற்கனவே பேசியிருக்காரு, சனாதனத்தை பற்றி பேசிகிட்டு இருந்திருக்காரு. அதே மாதிரி பீகாரில் போய் உதயநிதி அவர்களும் பேசிகிட்டு வந்திருக்காங்க. அப்படி பேசிகிட்டு வந்தப்ப அவங்க அங்கே உள்ள மக்கள் புரிஞ்சுக்கிட்டது என்ன, சனாதனம்ங்கிறது இறை வழிபாட்டுக்கு எதிரானது. எப்படி? அதாவது இந்து மக்கள் இறை வழிபாடு மட்டும் இல்லாமல் கிறிஸ்தவ மக்கள் இறை வழிபாடு, அதே மாதிரி முஸ்லீம் மக்கள் இறை வழிபாடு எல்லாம் இல்லைங்கிற மாதிரி இவர்கள் பெண்ண பிரச்சாரம் அங்கே மாற்றாக மாறி கிறிஸ்தவ மக்கள் முஸ்லீம் மக்களில் இளைஞர்களுக்கு புதுசாக ஒரு இல்லை, அதாவது இறைவன் இல்லைங்கிற மாதிரி ஒரு லெவல் போகிற மாதிரி மாறக்கூடிய லெவலுக்கு இவர்கள் பிரச்சாரம் இருந்ததுனால அதிலேருந்து மீண்டு வர கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணதுனால இவங்க எதிர்பார்த்தது இல்லாமல் மக்கள் மாற வாய்ப்பு இருக்குங்கிறனால முஸ்லீம் ஓட்டுக்கள் கிறிஸ்தவ ஓட்டுகள் எல்லாம் வந்து இவர்களுக்கு சப்போர்ட்டாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. ஆனால் அது மாறுதலை உண்டாக்கும் போல இளைஞர்கள் மத்தியில் சனாதனங்கிறது இறை வழிபாட்டுக்கே எதிரானது, டோட்டல் இறை வழிபாட்டுக்கு. அதாவது இங்கே தமிழக மக்கள் தான் வந்துட்டு சாமி இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, சாமி இல்லைன்னா ராமர் இல்லை சிவன் இல்லைன்னுவாங்க. அதே மாதிரி முஸ்லீம்கள் யாரும் சொல்கிறதில்ல. ஆனால் அங்கே போய் சொன்னப்போ என்ன ஆச்சுன்னா எல்லாம் மாறிடுச்சு. மனம் மூன்று மதங்களுக்குமே எதிரானது, சனாதனத்துக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி ஆனதுனால காங்கிரஸ் கட்சிக்கு பிரச்சாரத்தில் பின்னடைவு ஏற்படுது. இந்த பின்னடைவு எதனாலேனா மு.க. ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டு பேரும் போய் அங்கே பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டை அது மாதிரி தமிழ்நாடு மாதிரி எங்கள் நான் முதலிடத்தில் இருக்கோம், தமிழ்நாடு மாதிரி நான் உங்களை கொண்டு வர்றோம்னு சொல்லிலாம் போயிட்டு பேசிட்டு வந்தாங்க. பேசினப்போ இந்த சனாதன கொள்கைக்கு எதிராக பேசிட்டாங்க. இப்போதைக்கு வந்துட்டு அவங்க திரும்ப போய் சனாதன கொள்கையை பேசினாங்கன்னா இவர்கள் பிரச்சாரம் அடிபட்டு போங்கிறனால காங்கிரஸ் இவர்களை அழைக்கவில்லை, திமுகவை அழைக்கலை. ஏன் அழைக்கவில்லைங்கிறது ஒரு காரணம். இவங்க அழைக்காம விட்டால் நம்ம இந்த சனாதனம் இந்த இதிலேருந்து மாறிடும்னு நினைக்கிறாங்க. அதே டயத்தில் பாஜக வந்துட்டு அதை ஆணித்தரமாக சொல்லிடுறாங்க. சனாதன கொள்கை இல்லை என்று சொன்ன இவர்கள் கூட்டணி இந்தியா கூட்டணியில் இருக்கவங்க தான் சொன்னாங்க, அது இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல. சனாதனத்துக்கு ஆதரவாக காங்கிரஸ் இருக்காதுங்கிறத உறுதிப்படுத்தி என்டிஏ கூட்டணி அதாவது பேசுகிறாங்க. அப்போ என்னாச்சு, சனாதானம் இருக்குங்கிறத பேசுகிற பாஜக கை உயர வாய்ப்பில் தான் இருக்குது. ரெண்டாவது, இப்போ வந்து இந்த எஸ்ஐஆர் சட்டம், அதாவது எஸ்ஐஆரா அது என்ன, அதாவது இப்போ ஓட் லிஸ்ட்லேருந்து இந்த எடுக்கிறாங்கல்ல அந்த சட்டம், அந்த சட்டத்தில் வந்து ஓட் லிஸ்ட்லேருந்து அதிக பேரை நீக்கியிருக்காங்கன்னா அது காரணம் என்னென்னா, பீகாரை ஒட்டி இல்லை, வங்கதேசத்தில் இருக்கவங்களாம் வந்து பீகாருக்குள்ளே வந்து பீகாரிகள் மாதிரி உள்ளே வந்து அவர்கள் அதில் வந்துட்டு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை பார்த்து அந்த ஓட்டுக்கெல்லாம் நீக்கியிருக்கிறதா சொல்கிறாங்க ஒரு பக்கம். அதனால் அந்த ஓட்டுக்களும் வந்து சரிய ஆரம்பிக்குது. அதனால் கருத்து கணிப்பு முடிவுகள் கொஞ்சம் வித்தியாசமாக வரும் போல தெரியுது. அதனால் பாஜக கை உயர்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைவது யோகிநாதனோட பிரச்சாரம். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், ராஜீவ்காந்தி வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை பற்றி பேசவே இல்லை. நாங்கள் வெளிநாட்டிலேருந்து வேலை வாய்ப்புகள் வாங்கி தரேன்னு சொல்ல அந்த மாதிரி பிரச்சனை பண்ணல. அதே போல் உள்நாட்டு இதை டெவலப் பண்ணணும், நாம் ஏன் வெளிநாட்டுக்கு போகணும், நம்ம உள்நாட்டுக்குள்ளே இருந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எதையும் வந்து ராஜீவ்காந்தி பிரச்சாரத்தில் வைக்கல. ஆனால் ஐயா மோடி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதமர் மோடி அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, பீகார் மக்கள் ஏன் வெளியூர் சென்று வேலை செய்ய வேண்டும், அதான் நம்ம மாநிலத்தில் பிற மாநிலங்களில் போய் ஏன் வேலை செய்கிறீங்க, உங்கள் நலத்திட்டத்துக்கான உதவிகளை நாங்களே செஞ்சு தரோம். உத்தரப்பிரதேசத்துலேருந்து வெளியூர்களுக்கு, அதாவது தமிழ்நாடோ மற்ற பிரதேசங்களுக்கோ பெங்களூருக்கோ இல்லது கேரளாவுக்கோ வந்து வேலை செய்கிறாங்களா? இல்லை. சரி, வேறு யார் வந்து இந்தி மக்களில் யார் வேலை செய்கிறா? பீகார் மக்களும் மேற்கு வங்காள மக்களும் தான் வெளி மாநிலங்களில் வேலை செய்கிறாங்க. இந்திக்காரவங்களாம் எல்லோரும் வரல. முக்கியமானது பீகார் மக்களும் வெளியில் வந்து வேலை செய்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா 4 மாநிலங்கள் தென் மாநிலங்களில் வந்து வேலை செய்கிறாங்க. தென் மாநிலங்கள் டெவலப் ஆச்சுன்னு. சரி, இந்த தென் மாநிலங்களில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கா? ஆட்சியில் இருந்து டெவலப் பண்ணிச்சா அப்படின்னு பார்த்தா அது கம்மி தான். கர்நாடகா தான் ஓரளவு டெவலப் பண்ணுது. மற்றதில் வந்துட்டு தென் மாநிலங்களில் அவங்க பிரகாசிக்க முடியவில்லை. அப்படி இருக்கும்போது இதே நிலைமை தொடரக்கூடாது. நாங்கள் வந்து பீகார்கள்லாம் வந்து பீகார் மக்கள் பீகார்லேயே இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி தர முடியும் அப்படின்னு பாரத பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரத்தை வைக்கிறார். அதுக்கு யோகி ஆதித்யநாத் ஏற்கனவே வந்து அங்கே வந்து சிறப்பாக செயல்பட்டு வர்றதுனால அவருக்கு அதிக ஆதரவு இருக்கிறதுனால யோகி ஆதித்யநாத் பிரச்சாரம் அங்கே வந்து நிலைநாட்டி நிற்கிது. சரி, இப்படி இந்த கை ஓங்கிட்டு வரும்போது இந்த 118 இடங்கிறது 125 வரைக்கும் பிடிக்குங்கிற அளவுக்கு பாஜகவுக்கு வருது. சரி, காங்கிரஸ் பக்கம் என்னன்னு பார்த்தா காங்கிரஸ் பக்கத்தில் இருக்க தலைவர்கள் யார் இருக்கா? ராஷ்ட்ரிய ஜனதா தளம் பெரிய கட்சி, ஃபேமஸ் கட்சி. அதாவது பீகாரில் இருக்கிறதுல லாலு பிரசாத் யாதவ் வந்து அவர் வந்து ஆண்டு முடித்து அதற்கடுத்து அவங்க மனைவியார் வந்து அவங்க துணைவியார் வந்து ஆட்சியில் அமர்ந்தாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் அவர் மேலே உள்ள வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருந்துக்கிட்டுலாம் இருக்குது. அதே மாதிரி அந்த இது இன்னும் மறையவில்லை அப்படிங்கிறாங்க. அவர் மேலே உள்ள குற்றங்கள் இன்னும் மறையாமல் இருக்கும் நிலையில் அவருக்கு ஒரு சில பகுதிகள் தான் அந்த செல்வாக்கு இருக்கிற தவிர மீதி பகுதிகளில் வந்து வழி மறைஞ்சிக்கிட்டு இருக்குது. சரி, இப்போ ஓட்டு வங்கதேச ஓட்டு அவர்களே விரட்டியாச்சு, அதெல்லாம் எடுத்து விட்டுட்டோம். இப்போ நம்ம இந்திய மக்கள் ஓட்டு மட்டும்தான் இருக்க மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
அப்படி இருக்கும்போது இதுக்கு கூட பிரசாந்த் கிஷோர் எப்படின்னா அவர் வந்து தேர்தலில் முக்கிய பங்கு. எல்லா தேர்தலுமே அவர் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக காங்கிரஸுக்கு ஆதரவெல்லாம் முன்னே வந்துட்டு மக்கள்கிட்ட இப்படி பிரச்சாரம் பண்ணால் எடுபடும், என்னென்ன செய்யலாம். ஏன் நமது தமிழ்நாட்டில் கூட ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைவர் அவர்களுக்கெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு சில வழிமுறைகள்லாம் போன ட்ரிப்பு தேர்தலில் சொல்லியிருக்காருலாம் சொல்கிறாங்க. அந்த லெவலுக்கு ஃபேமஸாக இருக்கவர் பீகாரில் கட்சி ஆரம்பித்து அவருடைய கட்சி ஒரு 25 தொகுதியில் பிடிக்குங்கிறாங்க. அந்த லெவலுக்கு செல்வாக்க 21 தொகுதியாக பிடிக்கும், 25லேருந்து 15 அப்படிங்கிறாங்க அவருக்கு. இதில் மற்ற இன்னொரு கட்சி இருக்குது, அந்த கட்சிக்கு 4லேருந்து 10 வரை பிடிக்குங்கிறாங்க. இதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் பாஜக வெற்றி பெறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்து 118 அப்படி கம்மியாக எடுத்தால் கூட பிரசாந்த் கிஷோருடைய கட்சி தொங்கு சட்டசபை அப்படி இப்படி வந்தால் கூட பிரசாந்த் கிஷோர் எப்படி போவார்? என்டிஏ கூட்டணிக்கு இதில் தான் போக முடியுமே தவிர இதுக்கு போக மாட்டார். ஏன்னா பிரசாந்த் கிஷோருங்கிறத அரசியலில் மற்றவர்களுக்கு ஆலோசனை இருந்தவர். அவர் 115 தொகுதி ஜெயிக்கிற கட்சியில் போய் சேர பார்ப்பாரா? இவர்கிட்ட இருக்க கம்மி எம்எல்ஏக்களை வச்சுட்டு, இல்லை காங்கிரஸ் 105 வச்சுருக்குமே அதில் போய் சேர்க்க பார்ப்பாரா? அதனால் இது வந்து பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பாஜகவுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இந்த 2025 தேர்தலில் பாஜக 125 இடங்களுக்கு மேல் பெற்று வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.